மன அழுத்தத்துக்கு விருச்சக ராசிக்காரர்கள் அடிக்கடி உறவுகளால் ஆளாவாங்க. சேலஞ்ச் பண்ணா பிடிக்காதுங்க, சவால் விட்டா பிடிக்காதுங்க, முகத்துக்கு நேராக எதிர்த்து நின்னா பிடிக்காதுங்க, கேள்வி கேட்டா பிடிக்காதுங்க. தர்மத்திற்கு நீ கேள்விகள், அதர்மத்திற்கு கேள்வி கேட்டீங்கன்னா பிடிக்காது, அடிச்சு கேட்டா பிடிக்காது, அன்பா கேட்டா விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும், அடிச்சு கேட்டா திருப்பி அடிச்சிருவாங்க. தாய்மை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகத்துல வந்து நீச்சம் என்ற நிலையை பெறாரு. அம்மானால விருச்சக ராசிக்கு மன அழுத்தங்க. வீட்டுக்குள்ள வந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தாலே விருச்சக ராசிக்கு பிடிக்காது.
பிடிக்காது,
சாப்பாட்டு விஷயத்துல கோபத்தை காட்டுறது, என்ன பிரச்சனையோ சாப்பிடும்போது தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அது சாப்பாட்டு பிரியர்கள்னு சொல்றதை விட அதை மதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. அந்த அவமானத்தை விருச்சிக ராசிக்கு தாங்க முடியாது. கௌரிமான் போன்று இவர்களால வந்து மானம் இழந்து இவர்களுக்கு வாழவே தெரியாது.
தெரியாது,
இது ஆதாயம் இருந்துதான் என் கூட பழகுனா ஓ ஆதாயத்துக்காக என்னை நீ யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
பிறருடைய அன்பு பாசத்திற்கு கட்டுப்பட்டு அதற்குரிய மதிப்பு மரியாதை கிடைக்கவில்லை என்றால் விருச்சக ராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக மன அழுத்தம் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க, இவங்க வாழ்க்கையில இவங்கள மன அழுத்தத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள்லாம் என்ன, இதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேச போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல விருச்சிக ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், தொடர்ச்சியாக மன அழுத்தத்தை பற்றி பேசும்போது எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு எதனால மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க?
அதாவது மனசுக்கு காரக கிரகம்னு ஒன்று ஜோதிடத்தில் இருக்குங்க. அதுக்கு பேர் வந்து மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன்.
சரி
அவர் தான் வந்து காலச்சக்கரத்திற்கு நாலுக்குடைய சுகாதிபதி, கடகத்திற்கு ஆட்சிநாதனாக வரக்கூடியவரும், ரிஷபத்தில் உச்சம் பெறக்கூடியவரும் சந்திரனாக வர்றார்.
சரி.
அந்த சந்திரன் தான் விருச்சக ராசியிலே வந்து நீச்சம் என்ற நிலையை பெறுறார். அப்ப மனோகாரகனே இவர்களுடைய ராசியில நீச்சமாகிறார். அதனாலதான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னா எந்த எல்லை வரையும் போய் எந்த வேலையும் அவங்க செய்வாங்க.
ஓ
அந்த ரிஸ்க் எடுக்கிறத வந்து ரொம்ப துணிவாக எடுப்பாங்க. அந்த செவ்வாய்க்கே உண்டான கோபம், போர் வீரத்தன்மை, எதையும் வந்து அப்படியே பொறுத்திருந்து வலியை தாங்கி பெயினை தாங்கி அதுக்கப்புறம் ஜெயிச்சு காட்டுறது, இதெல்லாமே வந்து விருச்சகத்திட்ட ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான குணம், குவாலிட்டி.
ம் ம் சரி.
கஷ்டத்தை தாங்குறது. அப்படியே சின்ன காயம் போட்டிருக்கோம், ரத்தம் வந்துகிட்டு இருக்கோம், அப்படியே தண்ணி ஊற்றி கழுவி விட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்டா போடா, இதுக்கு போய் என்னத்த பெரிய ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கிற மாதிரி.
ம்
அதாவது வந்து குடல் வெளியில வந்தா தாயா அறக்காயம் அப்படின்னு சொல்றதெல்லாம் விருச்சகம் தான்.
ஓ,
எவ்வளோ பெரிய அது ஆண்களோ பெண்களோங்க, அழகா வந்து காய் வெட்டும் போது கூட ரத்தம் வந்துச்சுனாலும் கத்தியை போட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி.
பார்த்துட்டு இருப்பாங்க.
அந்த அளவுக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தைரியம் இருக்கிறவர்களுக்கு ஏன் மன அழுத்தம் வருது அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல.
ம், கண்டிப்பாக வரும்.
செவ்வாய் ராசியாதிபதி இவ்வளோ தைரியம், காயம்பட்டாலும் பரவாயில்லன்னு போகக்கூடிய ஒரு ஆட்கள் மனசுல காயம்பட்டா தாங்க முடியாது.
ஓ
அதனால தான் சொல்லுவாங்க, வள்ளுவர் சொன்ன மாதிரி, என்ன என்ன வேணாலும் பண்ணியா அந்த உன்னுடைய மானம், கௌரவம், மரியாதை, அதே போல் இன்னொருத்தர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்ற மாதிரி அந்த மனசுல வந்து இவர்களை காயப்படுத்தும் விதமாக ஒருத்தர் பேசிடுறாங்க அப்படின்னு சொன்னால் விருச்சக ராசிக்காரர்களால தாங்கிக்கவே முடியாது.
உள்ளாரும். ம் ம்.
நீ உதட்டில் பேசினாலும் மனசில் இருந்து பேசுவதாக எடுத்துக்கொள்வார்கள். உன் மனசுல இதானே இருந்திருக்கும், என்னைக்கோ ஒரு நாள் வெளியில வந்துருச்சுல, ஏன்னா அந்த அளவுக்கு நான் நம்புனேன்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன அழுத்தத்துக்கு விருச்சக ராசிக்காரர்கள் அடிக்கடி உறவுகளால் ஆளாவார்கள்.
ஓ. ம்.
அது எந்த உறவு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி இவர்கள் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சகம் வந்து காலச்சக்கரத்துக்கு 8வது வீடு. அதை வந்து ஜோதிடத்துல ரகசியங்கள் நிறைந்த இடம்.
சரி.
அதனால தான் வந்து அதை வந்து ஒரு மர்மஸ்தானம், 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாம், மனசுக்குள்ள போட்டு கட்டுப்படுத்தி அதை வெளியில போகாம காப்பாற்றக்கூடிய குணம் கொண்டவர்கள்னு பேரு. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரகசியங்களோ இவர்கள்ட்ட ஒருத்தர் சொன்னக்கூடிய ரகசியங்களோ மூன்றாவது ஒரு நபர்கிட்ட எப்படி போகுதுன்னே தெரியாது.
தெரியாது. ஓ.
நம்ம யார்கிட்டையும் சொல்லலை, யார்கிட்டையும் பேசலை, எதுவுமே பண்ணலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் பரவிக்கிட்டு இருக்கான், வைரல் ஆகிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எதை ரகசியம் நினச்சி வச்சிருந்தோமோ அதுதான் வந்து ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கும். அதில் விருச்சிக ராசிக்காரர்கள் நம்ம சொல்லலை, ஆனால் இது எப்படி வெளியில் போச்சு அப்படின்னு அந்த எதிராளி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுலேயே இவர்கள் பாதி வாழ்க்கை மன அழுத்தத்துக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இவர்களுக்கு ஆளாக்கும். ஆனால் இவங்க வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு உண்டு.
ஓகே. ம்.
அடுத்து எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஜோதிடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மனசுக்கு மனசு தான் சந்திரன் சொல்லிட்டோம், சம்பந்தம் இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ உங்கள் மனசை கெடுக்கக்கூடிய கிரகமான அமைப்புங்கிறது உங்கள் ராசியாதிபதியே உங்களுக்கு வந்துடுறார். ஏன்னு சொன்னால் இது சஷ்டாஷ்டக ராசியாக வரும். விருச்சகத்திலிருந்து மேஷம் 6வது ராசியாக வரும். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே இவர்களுக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக வர்றார். காலச்சக்கரத்திற்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெறார். அதனாலதான் விருச்சிக ராசிக்கு சேலஞ்ச் பண்ணா பிடிக்காதுங்க, சவால் விட்டா பிடிக்காதுங்க, முகத்துக்கு நேராக எதிர்த்து நின்னா பிடிக்காதுங்க, கேள்வி கேட்டா பிடிக்காதுங்க. தர்மத்திற்கு நீ கேள்விகள், அதர்மத்திற்கு கேள்வி கேட்டீங்கன்னா பிடிக்காது, அடிச்சு கேட்டா பிடிக்காது, அன்பா கேட்டா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும், அடிச்சு கேட்டா திருப்பி அடிச்சிருவாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னிலையை வந்து ஒருத்தர் கெடுக்கும் போது இவர்கள் அதீத மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க.
ம்.
ஏன்னா அவர்களுக்கு வந்து மகரத்துல வந்து அந்த செவ்வாய் உச்சம். அதே செவ்வாய் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் காலச்சக்கரத்திற்கு 4வது வீடு என்று சொல்லக்கூடிய அந்த தாய்மை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகத்துல வந்து நீச்சம் என்ற நிலையை பெறார். அம்மானால விருச்சக ராசிக்கு மன அழுத்தங்க.
ம்ஹும்.
அம்மா வந்து எப்படி மன அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4 உள்ள பிறந்திருக்குது, அம்மாவை யாருமே பார்த்துக்கலன்னா விருச்சிக ராசி எந்த ஊர்ல இருந்தாலும் 10 தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்ஹும்.
அம்மாவை பக்கத்துலையும் வச்சுக்க முடியாது. ஏன்னா நீசம் அந்த இடத்துல வந்து விருச்சகத்துல சந்திர நீசம் பிறந்தாலும் பக்கத்துலையும் வச்சுக்க முடியாது, தானும் போய் பக்கத்துல நிற்க முடியாது.
நிக்க முடியாது.
அம்மாவுக்கு ஒரு உடம்புனா விருச்சிக ராசிக்காரருக்கு உடல்நிலை பாதிப்புனா யாரு கேர் பண்ணுவா, யாரு பார்த்துக்குருவாங்கிறதுலேயே இவர்களுக்கு அதீத மன அழுத்தம் இருக்கும். இது எல்லாருக்கும் இருக்கிறதானா விருச்சிக ராசிக்கு ஒரு படி கூட இருக்கும்.
ம்ஹும்.
அந்த சந்திர பகவானுடைய வீட்டில் செவ்வாய் நீச்சம் என்ற நிலையை பெறதுனால. அதே மாதிரி இது வந்து ஸ்திர ராசின்னு பேரு விருச்சகம். இது காலச்சக்கரத்திற்கு உங்களுக்கு 8வது ராசி. இந்த ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகம் என்பது அந்த ராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். காலச்சக்கரத்திற்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் பெறக்கூடிய கடகம் என்று சொல்லக்கூடிய வீடு வந்து 9வது வீடு, ஸ்திரத்திற்கு பாதகஸ்தானம்னு பேரு.
சரி.
அப்ப தன்னுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் எங்கெல்லாம் நட்சத்திரங்களாக பாவித்திருக்கிறாரோ அந்த இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய உறவு, சூழ்நிலை, எல்லா விஷயங்களாலும் விருச்சக ராசிக்கு மன அழுத்தம் ஏற்படும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
அப்படியா சார்? அப்போ இது எங்கெங்கெல்லாம் வரும், எப்படி வரும் சார்?
அதாவது விருச்சக ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள்லாம் நீங்க பாருங்களேன். இதுல வந்து மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்கு. இது ரெண்டு ரெண்டு பாதமா ஒவ்வொரு ராசியிலும் இருக்கும். அதனால உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து ரிஷப ராசியில மிருகசீட நட்சத்திரம் 2 பாதம் இருக்கு. ரிஷபங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அதாவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடமா அந்த ரிஷபம் வருது. 7ஆம் இடங்கிறது காதல், மனைவி, கலத்தரஸ்தானம்னு சொல்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தாலே விருச்சக ராசிக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஏதோ ஒரு பிரச்சனையை பட்டு மூஞ்சுக்கு நேரம் சொல்லிட்டு போயா, என்னமோ பெரிய ரகசியம் காத்துக்கிட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்துட்டு என்னமோ சீன் போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதுக்கு மன்னிப்பு கொடுக்காம நீங்க 3 நாள் அலைய விட்டு இந்த பஞ்சாயத்தெல்லாம் வேணாமியா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தப்பு, ஆமாம் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு என்னப்பா வழி அப்படின்னு கேட்பாங்க. இந்த உங்களை காக்க வைக்கிறது, உங்களுக்கு வந்து பதில் அப்புறமா சொல்றேங்கிறது, சாப்பாட்டு விஷயத்துல கோபத்தை காட்டுறது, என்ன பிரச்சனையோ சாப்பிடும்போது தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அது சாப்பாட்டு பிரியர்கள்னு சொல்றதை விட அதை மதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. அப்போ அந்த 7க்கு அதிபதியா சுக்கிரன் வர்றதுனால அப்பப்போ இவங்களை டீஸ் பண்ணுவார், அப்பப்போ ஒட்டி வருவார், விலையும் போகல ஒட்டியும் வரல, கூட இருந்துட்டு படுத்துதியா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, வேணும் வேணும் வேணும்னு நினைக்கும் போது எல்லாம் தள்ளி தள்ளி போகும். நீ வேணான்னு நினைக்கும் போது கூட இருந்து உகத்திரியத்தை கொடுப்பார், தொந்தரவுகளை கொடுப்பார். சுக்கிரன் காதலால், அன்பால், பாசத்தால், மனைவி மக்களால். இது வந்து ஆண்களுக்கு. பெண்களுக்கு அதே போலதான் செவ்வாய் வந்து மங்களக்காரகன் சொல்றாங்க. இந்த ரெண்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அதீத அன்பு, அதீத பாசம், அதீத லவ், அதீத கேரிங் பண்ணலைன்னா மன அழுத்தம். இந்த அன்பு பாசம் கனெக்ட் ஆகும்போது என்னை நீ கவனிக்கல, உன்னை நான் கவனிக்கல, எனக்கு மதிப்பு கொடுக்கல, என் உறவுகளை நீ பார்க்கல, உன் உறவுகளை நீ பார்க்கல, இதுல மூணாவதா ஒரு ஆள் உள்ள பஞ்சாயத்துக்கு வரும்.
சரி.
அந்த யார் யாரு அப்படிங்கிறதான் இவர்களுக்கு பெரிய வாழ்க்கையில பெரிய கேட்டு.
ஓ,
ஏன் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த 2 நட்சத்திரம் எங்க இருக்கு? மிதுனத்துல போய் உட்காந்துருக்கு. 3வது பாதமும் 4வது பாதமும் மிருகசீட நட்சத்திரம்.
சரி.
அப்ப மிதுனங்கிறது காலச்சக்கரத்திற்கு 3வது ராசி. கம்யூனிகேஷன், தப்பா பரப்பி விடுறது, தப்பான வதந்தி பரப்புறது விருச்சிக ராசிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவர்களை பத்தி தப்பாக யார் வதந்தி பரப்பினாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பழி வாங்காமல் விடவே மாட்டார்கள்.
ம்.
அதை ப்ரூவ் பண்ணாம இவர்களுக்கு தூங்குறதே கிடையாது. ஆண்களும் சரி பெண்களும் சரி. அதை வந்து புலம்பி தவித்து மன அழுத்தம், நானா பண்ணுனேன், நானா செஞ்சேன், என்னை எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ருத்ர தாண்டவம் ஆடிடுவாங்க ஆடி. அப்ப மிதுனத்துல போய் அந்த காலச்சக்கரத்துக்கு 3ஆம் இடத்துல இவர்களுடைய நட்சத்திரநாதன் அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால இவர்களுக்கு நிறைய குழப்பம், இவர்களை பத்தி தப்பான அவதூறுகள், இது இவர்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்துடும். இவர்கள் ராசிக்கு அந்த மிதுனம் 8ஆம் இடமா வர்றதுனால அதை அவமானமா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அவமானத்தை விருச்சிக ராசிக்கு தாங்க முடியாது. கௌரிமான் போன்று இவர்களால வந்து மானம் இழந்து இவர்களுக்கு வாழவே தெரியாது.
தெரியாது.
இது இந்த மன அழுத்தம் வந்து அதனால வரும். அடுத்து நம்மால தலைவர் எங்க இருக்கிறாரு? கன்னிலையும் இருக்கிறாரு, துலாத்திலையும் இருக்கிறாரு. சித்திரை 2 பாதம் கன்னியில இருக்குது, சித்திரை 2 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் துலாத்துல இருக்குது.
துலாத்துல இருக்கு.
விருச்சக ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். ஆனா புதனுடைய வீட்டில் போய் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு.
ஓ,
அப்ப புதன் இவர்களுக்கு அட்டமாதிபதியா இவர்களுக்கு வர்றது மட்டும் இல்லாம 11 கூடிய லாபாதிபதியா வர்றதுனால லாபம் கருதி எந்த விஷயத்தையும் செய்யாத விருச்சக ராசிக்காரர்கள், நீ லாபம் பார்த்து செஞ்ச, ஆதாயம் பார்த்து செஞ்ச, லாபம் வரும்னு தான் என் கூட பழகுன, ஆதாயம் இருந்துதான் என் கூட பழகுன, உன் ஆதாயத்துக்காக என்னை நீ யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது.
ம், பிடிக்காது.
என்னைய ஆதாயம், என் கையில் இருக்கிறத கொடுத்துறேன், நீ கூப்பிட்டா வந்தேன், பழகுன, பாசமாக இருந்தேன், பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறேன், பிரிஞ்சு போகிறதுக்கு நான் காரணம் கேட்குறேன், அப்பையும் கூட பிரிஞ்சு போன்னு நான் உன்னை சொல்லலை, அப்படி இருந்தும் கூட நீ என் மேலே பழியை போட்டுட்டு நான் லாபம் ஆதாயத்துக்காக பழகுனே அப்படின்னு சொல்றது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. லாபம் ஆதாயம் நீ பார்க்குறேன்னு சொன்னாலே மன அழுத்தம் வந்துடும்.
புரியுது.
அது லாபஸ்தானத்தில் போய் நிற்கிறதுனால. அடுத்து வந்து 12ஆம் இடம், அது சுக்கிரனுடைய வீட்டில் திரும்ப வந்து சித்திரை ஏற்கனவே ரிஷபத்தில் உட்காந்துருக்கிறதுனால தான் அவங்களுக்கு மன வாழ்க்கையில் பெரிய மன அழுத்தம் வந்தது. 12ஆம் இடத்துல இருக்கும்போது பயணங்கள், இப்போ வெளிநாடு போயிடுறது, வெளியூர் போயிடுறது, வேலை நிமித்தமாக வெளியூருக்கு போய் சம்பாதிக்கிறது, பயணங்கள் அடிக்கடி செய்கிறது, இதெல்லாம் விருச்சகத்திற்கு மிகவும் பிடித்தமான விஷயங்களாக இருந்தாலும் அந்த பயணங்களால் அதீத மன அழுத்தங்கள் ஏற்படுவது, பிரிவு, மோட்சம்.
ம்
நான் வந்து ஒரு தெய்வத்திட்ட போகணும், நான் வந்து ஒரு மாதிரி போதும் எல்லா கடமைகளையும் செஞ்சு முடிச்சிட்டோம், இதுக்கு மேலே நம்மளால முடியலையான்னு சொல்லும்போது தான் கூப்பிட்டு வந்து ஓவர்லோட கொடுப்பார்.
ம்
யாரு? செவ்வாய் கொடுப்பாரு. போதும்னு நினைக்கும் போது தான் செவ்வாய் வந்து என்ன சொல்லுவார்னா, இன்னும் இருக்கு சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா 12ஆம் இடத்துல 2 நட்சத்திரத்தை போட்டிருக்கேன், மகரம் கும்பத்துலையும் போய் உட்காந்துருக்கேன் பாரு, எத்தனை வீடு பாருங்க. நம்ம ஆள் வந்து ஏற்கனவே அஷ்டமாதிபதியா வந்ததும் இல்லாம, ஏற்கனவே இவர்களுக்கு ரோகாதிபதியா, காலச்சக்கரத்துக்கு 8, இவர்கள் ராசிக்கு ரோகாதிபதியா வந்ததும் இல்லாம இன்னும் இருக்கா அப்படின்னு இப்படி திரும்பி பார்த்தோம்னா மகரத்துல வந்து உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் இருக்கும்.
ம், ஆமா. ஓ
மகரம் என்பது சனி பகவானுடைய வீடு. ஏயா இருக்க இருக்க போயும் போய் எல்லா பகை வீட்லயா நட்சத்திரம் மாட்டியிருந்தா அப்புறம் ஊரே பகையா இல்லாம, ஊரே உங்களுக்கு உறவாடி கெடுக்காம, உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காம எண்ணத்தை தருமா? அட்வான்ஸ் போனஸா கொடுக்கும்? ஒன்றும் கிடையாது. பிரச்சனைகள் தான் அதிகம். விருச்சக ராசிக்காரர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். அது சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறனால நீதி தப்பி பேசும்போது, அவதூறு பரப்பும்போது ஒன்று, இவங்க நீதி இல்லாமல் நியாயம் இல்லாமல் நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வாழவே பிடிக்காதுங்க.
ஓ, ம்,
அது அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் இவங்களுக்கு.
ஓ
ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை வந்து இவர்கள்ட்ட இருக்கும்.
ஓ, ம்,
மகரத்தில் வந்து உட்காரும்போது காலச்சக்கரத்துக்கு தொழில் ஸ்தானம், மேஷத்துக்கு 10ஆம் இடம், அந்த இடத்துல உட்காரும்போது தொழிலில் கில்லாடியாக இருப்பாங்க.
சரி.
அந்த தொழிலில் ஏமாற்றத்தை சந்தித்தால், தொழிலில் ஒருவரால் ஏமாற்றப்பட்டால், தொழிலை காமிச்சு ஒருத்தர் இவர்களை டம்மியாக பேசினா, தொழிலை கொடுக்குறேன்னு சொல்லி இவர்கள்ட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பறித்து கொண்டால், வேலையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை 100% செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால், தனக்கான மதிப்பு கிடைக்கலன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதீத மன அழுத்தம் ஏற்படும். அடுத்து இந்த நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் செவ்வாய் பகவானுடைய அந்த நட்சத்திரம் கும்பத்தில் இருக்கு. அது காலச்சக்கரத்திற்கு 11ஆம் இடம். இவர்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல போய் ஒரு வில்லங்கஞ்சிக்கி இருக்குது. அப்போ வந்து எல்லாம் சம்பாரிச்சம்யா, கட்டி முடிச்சு வீடு கீடு எல்லாம் பண்ணியாச்சு, அப்பா எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டாரு, அண்ணன் தம்பி சந்தோஷமா நிக்கலாம்னு நினைக்கல. அப்பதான் பாக பிரிவினைங்கிற பேர்ல இவர்களுக்கு மன அழுத்தம் வரும். சம்பாரிச்சு எல்லாம் செட்டில் ஆகி அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அப்படியே பஞ்சபாண்டவர்கள் போன்று பாசமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வனவாசம் போன கதையா விருச்சக ராசிக்காரர்களுக்கு வனவாச நிலை ஒரு கட்டத்திலே அந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு ஏற்படுத்துவார்.
ஓ.
அன்னை ஒரு பக்கம், தம்பி ஒரு பக்கம், தங்கச்சி ஒரு பக்கம், அல்லது தங்கச்சி வாழ்க்கையில் பிரச்சனை, தம்பி வாழ்க்கையில் பிரச்சனை, ஓவர்லோடு, அதை தூக்கி நான் சமைக்க வேண்டியது இருக்குது, அவர்களால் நான் கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கேன், அல்லது அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால கடனில் இருக்கேன், அல்லது அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, திடீர்னு எல்லாம் ஒற்றுமையான குடும்பமாக இருந்தோம், இப்பெல்லாம் போட்டு கஷ்டப்படுறோம் அப்படி மாதிரி சீதா பிராட்டியை ராவணன் கூட்டி கொண்டு வைத்ததுக்கப்புறம் லட்சுமணன் வந்து மன அவஸ்தைக்கு ஆளான மாதிரி தன்னுடைய ராமபுரான் தன்னுடைய அண்ணனுக்கு வந்து நற்பெயர் ஏற்படுத்தி கொடுங்கங்கிற மாதிரி இவர்களுக்கு ஒரு ஆஞ்சநேயராக ஒருத்தர் துணை இருந்தால் மட்டுமே விருச்சக ராசிக்காரர்கள் பிரிவையும் தனிமையும் தாங்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு வரும்.
ஓ, புரியுது.
அப்போ அந்த சக்தியை கொடுக்கறதா தெய்வம்னு சொல்றோம்.
சரி.
அதை பிடித்து அதற்கான வழிபாடுகளை செய்தால் விருச்சக ராசிக்காரர்கள் மன அழுத்தங்களிலிருந்து விடுபடுவார்கள். தனக்காக மன அழுத்தப்படுகிறார்களோ இல்லையோ, தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தன்னோடு இருப்பவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தன்னை வளர்த்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றியவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தன்னுடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால், தன்னிடம் ஒரு பொருளை கொடுத்து அதை திரும்ப கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால், பிறருடைய அன்பு பாசத்திற்கு கட்டுப்பட்டு அதற்குரிய மதிப்பு மரியாதை கிடைக்கவில்லை என்றால் விருச்சக ராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
செவ்வாய் அப்படிங்கிறது ரத்த சம்பந்தமான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால ரத்த பந்தத்துக்குள்ள ஒரு பிரிவு அப்படிங்கிறது இருக்கா?
சொந்த பந்தம் ரத்த சம்பந்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது, தன்னுடைய பிறந்த பூமிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது. வெளிநாட்டிலே இருந்தாலும் கூட தன்னுடைய தாய் மண்ணை நேசிக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த இரத்த சம்பந்த உறவுகளால் அதீத மன அழுத்தத்தை ராசியாதிபதி செவ்வாயே உண்டு பண்றார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து ராமருக்கு அனுமார் இருந்த மாதிரி இவங்களுக்கு அனுமார் மாதிரி ஒருத்தர் இருந்தா உங்க வாழ்க்கையில இந்த மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. யார் சார் அவங்க?
ராசியாதிபதி இவ்வளவு தொந்தரவுகளை இவர்களுக்கு செவ்வாய் கொடுத்தாலும் கூட, செவ்வாய் தானே ராசியாதிபதி, வீழ்ந்து கட்டாலும் ஒரு ஜாதகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை லக்ன ராசியாதிபதிகளுக்கு உண்டு அப்படின்னாலும் கூட, இந்த ராசி வந்து காலச்சக்கரத்திற்கு என்ன நிலையில அமர்ந்திருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம எதனால மன அழுத்தத்துக்கு ஆளாகிறோன்னு சொல்றோம். உங்களுக்கு நீர் ராசி, இது வந்து விருட்சகத்துல நீர் ராசி. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. நீர் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஸ்தலம்.
அல்லது அந்த முருகப்பெருமானுடைய அந்த ஆயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலிற்கு நீரினால் அபிஷேகம், நீர்னா உங்களுக்கு தீர்த்தங்களால் அபிஷேகம், ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தங்கள், கோவில் ஸ்தலங்களிலே எடுக்கப்பட்ட புண்ணிய நதிகளிலே இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களால் உங்கள் வீட்டில் வேல் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது என்பது இவர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுதலை ஆவார்கள்.
சரி.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு அரளிப்பு மாலையிட்டு வழிபாடு செய்வதன் மூலியமாக மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள்.
ம்
அதுக்கப்புறம் யாரோ ஒன்றும் பண்ணிட்டாங்க, நமக்கு கண்ணுக்கு தெரியாத சூது நடக்குது, கண்ணுக்கு தெரியாத சதிவலை நடக்குது, எப்பயுமே ஒரு சந்தேகம் மனநிலை, எப்பயுமே வந்து அது ஒரு மன ஏன்னா அப்படி இவங்க சந்தேகம் வீணாப்படுறதில்ல, இவங்க காதுக்கு அசரீரியாக ஒரு விஷயத்த ஸ்மோக் பண்ணிடுறது, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது யாராக இருக்குங்கிறது தான் பிரச்சனை.
ம் ம் வருது. ஓகே ஓகே,
விஷயம் உண்மை, யாராக இருக்கும் அப்படிங்கிறது தான் விருச்சகத்துக்கு மன அழுத்தம்.
புரியுது.
அதனால எப்படி ஏவல் பில்லி சூன்யம் மாதிரி அதான பிரச்சனைகள் இதெல்லாம் அவர்களுக்கு வந்து எதிர்ப்பாக மன அழுத்தமாக கொடுக்கப்படும் போது மயூர பந்தகத்தை தினசரி கேட்பது இவர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கும்.
ம்
உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நிச்சயமாக வேல்மாறல் வைத்து படித்து கேட்டு வருவது விருச்சக ராசிக்கு மன அழுத்தத்திலிருந்து வெளியில் கொண்டுட்டு வரும்.
சரி,
உங்களுக்கு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை பிளட்லேயே இருக்குது. அந்த தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு, சுய கௌரவம் இது கெட்டு போனால் உங்களுக்கு மன அழுத்தம் வருது. இது பாதிக்காமல் இருக்கணும்னா முருகப்பெருமான சாட்சியாக வைத்து எந்த செயலையும் செய்தால் விருச்சக ராசிக்காரர்கள் மன அழுத்தத்திற்கு ஆட்படாமல் இருப்பார்கள்.
இருப்பாங்க.
மன அழுத்தத்தை கொடுப்பவர்களுக்கு அதீத மன அழுத்தத்தை கொடுத்து விடுவார்கள்.
ஓ, இந்த விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறவங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு ரொம்ப அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தீங்க. இதுல இருந்து வெளியில வரத்துக்கான வழிபாடும் சொல்லியிருக்கீங்க. மயூர பந்தகம் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுவுமே வந்து புதுமையா இருந்தது சார். அடுத்தடுத்த ராசி அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பேசலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, விருச்சிக ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படின்னு இந்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, அப்படிதானே? என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையோட ஒத்து போகுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். மன அழுத்தம் அப்படின்னா இதுக்கு தீர்வு இல்லையா அப்படின்னா அதுக்கு வழிபாடும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இதற்கு ஒரு பாசிட்டிவான உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கான நிறைய விஷயங்களை ஒவ்வொரு வீடியோ மூலியமா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா பாருங்க. நிறைய வீடியோஸ் வந்து ராசி வாரியாக நட்சத்திரம் வாரியாக இருக்கு. உள்ள போய் செக் பண்ணி பாருங்க. ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுடைய டைம்லைன் நோட்டிஃபிகேஷன்ல ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு மிக்க நன்றி.